மனுஷனை படைச்சு நீ நாசமா போ நீ அழிஞ்சு போ என்னத்துக்கு தான் அந்த உலகத்தை நீ வாழ்றாயோ அப்படின்னு சொல்லாம அவனை எப்படியாக மறுபடியுமாக தனக்கேற்றவனாய் மாற்றலாமோ அதுக்கான எல்லாவற்றையும் அவர் செய்தார் ஒரிஜினலி த மேன் வாஸ் கிரியேட்டட் டு பி சீட்டட் அட் த ரைட் ஹேண்ட் ஆஃப் த ஃாதர் பட் ஹி லாஸ்ட் இட் இல்லையா அதை இழந்து போயிட்டான் மனுஷன் என்ன தன் விருப்பப்படி நடந்ததுனால தன் இஷ்டப்படி நடந்ததுனால அந்த ஆசிரியத்தை இழந்து போய்விட்டான் ஆகவே தான் நான் சொல்கிறார்

இதை நான் கடைசியாக சொல்லி முடிக்க போறேன் என்ன சொன்ன திஸ் வெரி இம்பார்ட்டன் திஸ் இஸ் திஸ் இஸ் திஸ் இஸ் கால் தி எக்ஸாட்டேஷன் பவுல் வந்து பவுல் வந்து அடிக்கடி நம்முடைய ஸ்தானத்தை பற்றி சொல்லுவார் நாம் எப்படிப்பட்டவங்க சொல்லுவார் சொல்லிட்டு ஒரு காரியத்தை அங்கால திருப்பி சொல்லுவார் அங்கால சொல்லி கொண்டு போவார் அது ரொம்ப முக்கியம் தட்ஸ் கால் தி எக்ஸாட்டேஷன் அதாவது ஒரு அழைப்பு ஓகே இப்படி நீங்க இருக்கிற அப்படின்னால இப்ப நீங்க இப்படியாக காணப்படலாம் ரைட் நவ் யூ ஆர் அ சைல்ட் ஆஃப் காட் ஸோ யூ கேன் பி லைக் திஸ் விசுவாசம் கிரிய இல்லாவிட்டால் செத்ததா இருக்கும் பிரச்சனை சொல்கிறார் இல்ல இல்ல நீ கிரியில நல்லா இருக்கலாம்

have the desire for the things of god right that heavenly things right there are certain things that belong to only that kingdom that high places and the in this maybe i was talking about the humility that time paul was having that you know how and why that's what he's saying in philippians chapter 2 right he says, I can humble myself, right? Because that's what my Jesus did. However, even though he was in the form of God, he humbled himself. He obeyed, right? He humbled himself. And as a result of that he was raised. Right? and everybody was bowing down before him. So you and I can have every, everything that God wants us to have, right? Every good things in the world we can have, right? But we must desire for it. I've been saying this all the time. You know, whenever we meet together, this is what i keep on saying it. Because unless you decide, you will never change your life. You will never be the different people. Right? You must decide, no, I'm going to be different. I'm going to commit my life to God. Because this is what He wants me to be. He did all these things in order to change my life. He wanted me to be shining the light. Right? I have to be.

அண்டவர என்னை வெற்றி வீரனாய் முற்றும் ஜெயங்களூர மகனாய் என்று நாளிலே மாற்றி இருக்கிறீர்கள் சுவாமி நன்றி அண்டவரை அன்றைக்கு உயிர்த்தது நீங்கள் இல்லை நான் சுவாமி பாவத்திலே மறித்திருந்த நான் உயிரோடு எழுமினேன் சுவாமி ஜெய வீரனாய் வெற்றி வீரனாய் ஆண்டவரை நான் உயிர் தழுந்தேன் சுவாமி இந்த நாளிலே ஆண்டவரை நான் வெற்றி கொடியை பிடித்து கொண்டு நிக்கிறேன் சுவாமி எனக்கு பக்கத்திலே நீங்கள் இருக்கிறீங்களா ஆண்டவரை ஜெய வீரனாய் என்று சொல்லுகிறீர்கள் மகனே மகளே உலகத்தை ஜெயித்தேன் நீயும் ஜெயிக்கிற மகனாய் மாறு எந்த காரையும் முன்னே தோற்கடிக்க முடியாது எந்த காரையும் முன்னே சோர்வாக்க முடியாது ஒரு நாளும் சோர்ந்து போகாது நான் இருக்கிறேன் நீங்கள் உயிரோடு இருக்கிறபடியால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறபடியால் எனக்கு என்ன குறை எனக்கு என்ன குறை சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து இருக்கும் கத்தரை தேடுவலுக்கும் ஒரு நன்மையும் எங்களுடைய ஒரு சுவாமி ஒரு நாளும் கதாவே நாங்கள் குறைபட்டு இருப்பதில்லை கதாவே எந்த காரியமும் சுவாமி எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை எங்களை ஆண்டவரை மனமொழியாடுவே செய்யாது நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே என்னை ஒரு ஜெய வீரனாய் என்னை ஒரு யூத்த வீரனாய் மாற்றி நீங்கள் சுவாமி எல்லாம் மேற்கொள்ளுரமான என்னை மாற்றி நீங்கள் சுவாமி நன்றி ஆளுங்களை துதிக்கிறோம் சுவாமி என்னால் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது சுவாமி காரணமையா அன்றைய நாளிலே சந்தோஷமும் சமாதானமும் எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க சுவாமி எனக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை உங்கள் மேல் விழுந்தது சுவாமி உங்கள் மேல் விழுந்தது ஆண்டவரே ஆண்டவரே நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே மரணத்தை ஜெயமாய் விழுங்கினீங்க சுவாமி தேங்க்யூ ஜீசஸ் நன்றி All heaven declares yes, the glory of the risen Lord. Amen. Oh.